என்னாச்சு? ஏன் டல்லா இருக்க?
உனக்கு தான் தெரியுமே எனக்கு புக் படிக்கிறது எவ்வளோ பிடிக்கும்னு. ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவா முடியுது? வீட்டில் உட்காந்துட்டு வெளியே போய் புக் வாங்கிட்டு வந்து அதை உட்காந்து படிக்கிறதுக்கெல்லாம் முடியவே மாட்டேங்குது.
ம். இவ்வளோதான் விஷயமா? இதுக்கு எதுக்கு டல்லா இருக்க?
உனக்கு என்னப்பா, நீ வெளியே போகிற, இஷ்டத்துக்கு புக் வாங்கி படிப்ப.
வீட்ல இருந்தே படிக்கலாம்.
என்ன, வீட்டில் இருந்தே படிக்கலாமா? ஆமாம் ஆமாம், வெளியே போய் வாங்கிட்டு வந்தால் வீட்டில் இருந்து படிக்கலாம் தான்.
அட லூசு, நிஜமாவே போன்ல ஒரு app இருக்கு. அந்த app வச்சு நீ என்ன ஜேர்னல் வேணாலும் ஈஸியா படிச்சுக்கலாம், அதுவும் ஃப்ரீயா.
ஃபோனில் நீ எனக்கும் சொல்லிடி, நானும் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி நானும் அந்த ஆப்பை ஃபோனில் டவுன்லோட் பண்ணி படிக்கிறேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னா, புக்ஸ் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவும் பிடிக்கும். நம்ம playstore prathilipi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு app இருக்கு. அதுல எ- அதை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்ம போனை டவுன்லோட் பண்ணிட்டு அது மூலியமாவே நம்ம புக்ஸ் படிச்சுக்கலாம். அதுல வந்து நிறைய ஜேர்னல்ஸ் இருக்கு. காமெடி இருக்கு, காதல், அதுக்கப்புறம் வந்து ஹாரர், மர்மம், அந்த மாதிரி நிறைய ஜேர்னல்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன ஜேர்னல் பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க அந்த புக்ஸ் ரிலேட்டடா இருக்கும், அதை வந்து நீங்க ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா வந்து டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. டவுன்லோட் பண்ணீங்கன்னா நீங்க ஃபோன்ல வந்து அதை டவுன்லோட் பண்ண முடியாது, பட் அந்த ஆப்புக்குள்ளேயே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வந்து நூலகம் சொல்லி ஒரு தனியா ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ள வந்து நீங்க டவுன்லோட் பண்ண புக்ஸை வந்து டெய்லி வந்து நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். ஒன் ஒ- ஒன்றுக்கும் மேற்பட்ட புக்ஸ் கூட அதுல நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து அஹ், நீங்க வந்து படிச்சுக்கலாம். இருக்கிற புக்ஸ் எல்லாமே, அந்த நாவல்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். சி- அஹ் சில பேர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க. சில பேர் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் சரி, குடும்பம் ரிலேட்டடாகவும் சரி, சில சில பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு புக்ஸ் படிக்கிறத வச்சு வந்து நீங்க அந்த பிரச்சனையில இருந்து அந்த ஸ்ட்ரெஸ் கூட ரிலீஃப் ஆகும். எனக்கு அதெல்லாம் நடந்திருக்கு. நான் அதனாலதான் உங்களுக்கும் ரெஃபர் பண்றேன். இந்த pratilipi app வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம கடையில போய் பார்க்கும்போது வந்து புக்ஸ் நம்ம பார்க்கும்போது அதோட பேர் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ஆனா அதுல இருக்க கதைகள் வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, டாப் ரேட்டடான கதைகள் வந்து உங்களுக்கு டாப் ரேட்டரா கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அதுல கூட வந்து நீங்க போய் டாப் ரேட்டடா என்ன கதை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த கதையை நீங்க தேர்வு பண்ணி படிக்கலாம். அண்ட் ஆன்மீகம் விஷயமானாலும் சரி, இல்ல அஹ் உங்களுக்கு ஏதாவது ஆஹ் தகவல், சமையல் குறிப்பு, அந்த மாதிரி கூட நிறைய ஜேர்னல்ஸ் இருக்கு இந்த பேஜ்ல. நீங்க வந்து நாவல்ஸ் படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க, நாவல்ஸ் எழுத விருப்பம் உள்ளவங்க கூட இதுல எழுதலாம். அண்ட் அ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுல படிக்க மட்டும் தான் முடியுமா அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட கற்பனை அ உங்களால முடியும் அப்படின்னா, நீங்க இதுல கதை கூட எழுதலாம். அதுல வந்து அவ்ளோ ஈஸியான ஒரு மெத்தட் இருக்கு இந்த ஆப்ல. எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எழுது அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்க எழுதிக்கலாம். அண்ட் உங்க கற்பனைகளுக்கும் வந்து அங்க இடம் தர்றாங்க. அ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுல போட்டி கதைகள் நெறைய இருக்கு. சிறுகதைகள் நெறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும், படிக்கிறதுக்கும் பிடிக்கும், எழுதுறதுக்கும் பிடிக்கும், கற்பனை வளமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா நீங்க இந்த app யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து வெளிய இருக்கவங்களுக்கு தான் கதைகள் நெறைய சொல்ல முடியாது. அத யாரும் கேட்கிற ஒரு டைம் இப்போ அவங்க கிட்ட இல்ல. இந்த மாரி விஷயங்கள் அந்த மாரி விஷயங்கள வந்து நம்ம பர்சனலா நடந்த விஷயங்கள் கூட ஒரு சித்தரிச்சு எழுதும்போது, அத ஈஸியா வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நம் pratilipi ஆப்ப. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.